ஹாய், ஹலோ, வணக்கம். எல்லாம் என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? சரி வாங்க, நம்ம இன்னைக்கு என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா வேர்க்கடலை சட்னி தாங்க. அது எப்படி பண்ணலான்ட்டு பார்க்கலாம் வாங்க. ஈஸி அண்ட் டேஸ்டியாக இருக்குங்க. இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மாதிரிலாம் யாரும் ட்ரை பண்ண மாட்டாங்க. இதுலேயே டிஃப்ரெண்ட்டாக நம்ம சொல்லியிருக்கோங்க. அது எப்படின்னு பார்க்கலாம் வாங்க. ஃபஸ்ட்டு வேர்க்கடலை வந்து வறுத்து வறுத்த வேர்க்கடலையாக இருந்தாலும் லைட்டாக சூடு பண்ணி எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு வரமிளகாங்க, ஒரு நமக்கு காரத்துக்கு தகுந்த மாதிரி ஒரு பத்து பன்னெண்டு வரமிளகா எடுத்துக்கலாங்க. எடுத்துட்டு எண்ணெய் ஊற்றி நல்லா வறுத்துக்கலாங்க. அதோட மூணு பல்லு பூண்டு, கருவேப்பிலை, கொத்தமல்லி தழை இதெல்லாம் போட்டு நல்லா வறுத்துக்கலாங்க. ஈஸி அண்ட் சிம்பிள், ரொம்பவே ஈஸிங்க. அவ்வளோதான் இதுக்கு தேவைப்படுறது. நம்ம வெங்காயம்லாம் சேர்த்துறது இல்லைங்க. வரமிளகா, பூண்டு, கருவேப்பிலை, கொத்தமல்லி தழை அவ்வளோதாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா புளி, வறுத்து எடுத்து வச்ச கடலை நல்லா க்ளீன் பண்ணி நம்ம எடுத்து வச்சுக்கலாங்க. அவ்வளோதாங்க. அதுக்கு நம்ம வெங்காயம் தக்காளி எல்லாம் எதுவுமே ஆட் பண்ண போகிறது இல்லைங்க. தேங்காய் எதுவுமே கிடையாதுங்க. வரமிளகா, பூண்டு, கருவேப்பிலை, கொத்தமல்லி தழை, புளி, உப்பு, அவ்வளோதாங்க. சிம்பிள் அண்ட் ஈஸியாக இருக்குங்க. நீங்கள் ஒரு டைம் வச்சு கண்டிப்பாக இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். எல்லோரும் வெங்காயம் தக்காளி அந்த மாதிரி செய்து செஞ்சு செய்வாங்க. நம்ம இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள் ஒரு டைம் ஆச்சு எப்படி இருக்குன்ட்டு. கொஞ்சம் உப்பு சேர்த்திக்கலாங்க. உப்பு சேர்த்துட்டு நம்ம எல்லாம் வணக்கி வச்சதெல்லாம் எடுத்து போட்டு வாட்டி எடுத்துக்கலாங்க. கண்டிப்பாக எல்லாருமே செஞ்சு பாருங்கள். தோசைக்கு, இட்லிக்கு, இட்லியும் சாம்பார் ப்ளஸ் சட்னியோட வச்சு சாப்பிட்லாங்க, நல்லாயிருக்கும். சாப்பாட்டுக்கெல்லாம் நல்லா அல்டிமேட்டாக இருக்குங்க. நீங்கள் கண்டிப்பாக ஒரு டைம் செஞ்சு பாருங்கள். எல்லாமே போட்டு நல்லா ஒரு பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாங்க. ஃபஸ்ட்டு பார்த்துட்டிங்கன்னா வரமிளகா, பூண்டு, கருவேப்பிலை இதெல்லாம் போட்டு நல்லா அரைச்சிட்டு கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாங்க. ரொம்ப தண்ணி சேர்த்துக்கூடாது, கொஞ்சமாக தண்ணி சேர்த்து அரைச்சிட்டுங்க. அதுக்கப்புறம் தான் நம்ம வேர்க்கடலை கொட்டி அரைக்கணும். வேர்க்கடலை கொட்டி அரைச்சிக்கலாங்க. இதுக்கு வந்து நம்ம தண்ணி சேர்க்க வேண்டாங்க. நமக்கு தேவை அப்படின்னா ரொம்ப கெட்டியாக இருக்குது அப்படின்னா சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு பாருங்க, அரைச்சதுக்கப்புறம் எவ்வளோதான் இருக்குன்ட்டு. ரொம்ப தண்ணி விட்டுறாதீங்க, லைட்டாக கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி விட்டு பண்ணிக்கலாங்க. டேஸ்ட்டாக இருக்கும் இந்த சட்னி. கண்டிப்பாக எல்லோரும் ட்ரை பண்ணி பாருங்கள். சரி ஓகேங்க, நம்ம சேனலை கண்டிப்பாக எல்லோரும் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பெல் ஐக்கான் ஆல் வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற எல்லா வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும்.